எதனா ஒன்னா மட்டும் உடனே நம்மளுக்கு கலங்குது. நம்ம பிள்ளைங்களுக்கு எதனா ஒன்னா உடனே நம்ம மனம் கலங்குது. ஆனா ஆதி அந்தமா விளங்கக்கூடிய இந்த சிவத்தினுடைய திருப்பணி மட்டும் நாடுறதுக்கோ தொடர்றதுக்கோ நமக்கு மனம் வர மாட்டேங்குது. ஏன்னோ தெரியல. சரி, யாராவது முன்ன போட்டோம், அது பின்ன நம்ம போலான்னு எத்தனை பேர் காத்துட்டு இருக்கலாம். நிறைய பேருக்கு இருக்கும். இல்ல சில பேருக்கு அறிய முடியாத பொக்கிஷங்கள் அவர் இடத்துல இருக்குது. அப்படி திருவார்த்தைகளை யாரும் இன்னும் உணரல. கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. சிறிதளவு தான், ஒரே ஒரு நொடி ஒரு பொடி நாம உணர்ந்தது அவர் இடத்துல. ஆனா அவருடைய அன்பு இருக்கே, குழந்தை போன்ற பாவித்தால் குழந்தை, குமரன் போல் பாவித்தால் குமரன், குமரி போல பாவித்தால் குமரி. அவரை எந்த பானத்துல நம்ம பாக்குறோமோ, கண்ணாடி நீ எந்த தோற்றத்துல முன்னாடி நின்று எந்த தோற்றத்தை காட்டுகிறியோ கண்ணாடிக்கு முன்னாடி அதே திரும்ப அந்த கண்ணாடி உனக்கு காட்டும். அது போன்றுதான் நம் சுவாமி. நம்ம எந்த பாவனத்துல அவர் இடத்துல போறோமோ அனைத்தையும் தொடப்ப எடுத்து நம்ம பெருக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவோம்? அடியில தட்டுவோம். ஏன்? ஏன்னா எல்லாம் ஒன்று இணையணும், ஒரு ஒன்றோடு ஒன்று ஒரே அளவுல இருக்கணும். அப்பொழுது பிடிச்சு நம்ம பெருக்கிறதுக்கு சௌகரியப்படும். அது போல சாமி எல்லாத்தையும் ஒன்று இணைந்து அப்படியே தட்டி இந்த உலகத்தை பெருக்கிறார், மாயை பெருக்குகிறார். அது நம்ம எல்லாம் ஒக்க தட்டுறாரு இப்பதான். அதுக்கு எல்லாரையும் பொருளாக்கி ஒரு ஒரு இடங்களா ஒரு ஒரு இடங்களா தன் அவதாரத்தை காட்டி, காட்டாதன எல்லாம் காட்டி தம் சிவம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார்கள் நப செய்யும் நாம் எல்லாம் மேலெழுதும் அத்தாள் கொண்டானவா. சாமி எல்லாருக்கும் தான் கொடுத்திருக்காரு. கொடுத்தது அவர் தாங்கிறத மறந்துட்டு பேசுறோம், அவ்வளவுதான். ஒண்ணு கொடுத்தது அவன் தான். நன்றி கெட்டத்தனமா நாம தான் நடந்துக்கிறோம். அருளிட வேண்டும் அம்மான் போட்டி, அருளிட வேண்டும் அம்மான் போட்டின்னு அருள் கிடைக்கணும் கிடைக்கணும் வேண்டமே தவிர கிடைத்த அருள் அவனால கிடைக்கப்பட்டது என்று யாராவது என்னைக்காவது சொல்லியிருக்குமா? நானே சம்பாதிச்சது, நானே உழைச்சது, நானே வருமானம் தீட்டிக்கிட்டது. இனி இன்னும் அப்படிதான் காலம். மாத்தி அமைங்க உள்ளத்தை, கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும் பொழுதுதான் நமக்கு பயனுள்ளதா அமையும். சிவா திருச்சிற்றம்பலம். சுவாமி, இந்த உலகம், இந்த காசிமா நகர்ல உள்ள மனிதர்களுடைய குணங்கள் எவ்வாறு இருக்கிறது, தரக்கூடிய குணம் இருக்கிறதா இல்ல தரங்கெட்ட குணம் இருக்கிறதா என்று சோதிக்க மனித உருவம் கொண்டு சாமி புறப்படுறார். புறப்பட்டு போகும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் கை நீட்டி பேசுற, சுவாமி பசி எடுக்குது, ஏதாவது இருந்தா கொடுங்க. கைகால் நல்லா தானே இருக்குது, கை காலு நல்லா தானே இருக்குது, போ போ. வசதியானவர்கள் இடத்துல போறார்.
ஏதாவது செய்யுங்க தருமம்னு. இல்லன்னுட்டான். தெரு முழுக்க சுத்திட்டார், வீதி எங்கும் சுற்றி திரிந்தார், ஒருவர் கூட கொடுக்கவில்லை. எந்த தர்மம் செய். சரி, இந்த உலகம் இவ்வளவுதான் போல இருக்குது. புறப்பட்டு வரார். வந்த உடனே கடற்கரை ஓரமா, எங்க அந்த கங்கை ஓரமா ஒருவர் அமர்ந்துகிட்டு இருக்கார். குஷ்டம் வந்த ரோகி, குஷ்டரோகி, கைகள்லாம் குஷ்டம் பிடிச்சு இருக்கிற ஒருவர் அங்க அமர்ந்துகிட்டு இருக்கார். பக்கத்துல சில நாய்கள், ஜீவராசிகள் இருக்குது. இவருக்கு வேலையே தினந்தோறும் போய் யாசகம் எடுத்து, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா பிச்சை எடுத்து அதில் இருக்கக்கூடியதை சிறிது இந்த உயிரினங்களுக்கு தந்து பிறகு அவர் உண்ணுவது வழக்கமாக கொண்டிருந்தார். நம்ம மட்டும் தொண்ணக்கூடாது இல்லையா, அதுங்களும் உயிர் தானே, அதுங்களும் சாப்பிடணும் சொல்லி அதுங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வழக்கமா சாப்பிடுறது வழக்கமா இருந்த அவரு அன்று சுவாமி வந்து அருகாமையில் அமருகிறார். ஏம்பா பசி எடுக்குது, எதுனா இருக்குதா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறார். கையெல்லாம் குஷ்டம், சீகு ஒழுகுது. அந்த கரத்தினால் தர்மம் செய்ய அவர் இயங்குகிறார். அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொல்றார், பசியா, சரி என்னால முடிஞ்சது இந்த பொடி கொடுக்கிறார். நான் யாரு தெரியுமான்னு சுவாமி கேட்கிறார். ஏம்பா பசித்தனையா கேட்டேன், சாப்பிடு அப்புறம் பேசிக்கலாம், நீ யாரு என்னன்றது, சாப்பிடுப்பா அப்படின்றார். சரி சுவாமி. அவர் பெசரும் போது அவர் சுவாமி பாக்குறார். சீகு பிடிச்ச கையினால அந்த சாதத்தை பெசரும் போதே சுவாமி பார்த்து கையால வாங்கிக்கிறார். வாங்கி அதில் இருக்கக்கூடிய ஒரு பிடி எடுத்து அவர் உண்ணுகின்றார் சுவாமி. ஒரு பிடி விண்ணு விட்டு சாப்பிட்டுட்டு கேக்குறார் திரும்பவும், இப்பயாவது சொல்லுப்பா நான் யாருன்னு தெரியுதான். யோ பசின்னு வந்து கேட்ட சும்மா என்ன கேள்வி மேல கேட்டுக்கிட்டே இருக்க, சாப்பிடியா அப்புறமா பேசிக்கலாம் திரும்ப அதட்டலோட சொல்றார். திரும்பவும் ரெண்டு வாய் எடுத்து சாமி சாப்பிட்டு, இப்பயாச்சும் சொல்லியா நான் யாருன்னு தெரியுமா? இதுதான் முக்கியமான கதையை, நல்லா கவனிங்க. அந்த ரெண்டாவது முறையும் சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு சாமி கிட்ட அவருக்கு சாமி கேக்குறாரு, மனித பிறவில நான் யாருன்னு இப்பயாச்சும் சொல்லுப்பான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த மானிட பிறவியான அந்த யாசக பிரியனான அந்த குஷ்டரோகி சொல்லுகிறார், ஐயனே உலகத்துக்கே பரம்பொருள், நான் ஓடி ஓடியெல்லாம் தெரிஞ்சு எத்தனையோ பேரு நான் ஓடினேன், எங்கெங்கயோ போனேன், எல்லாம் சீ தூரமா போ, போயா தூரமா, கையெல்லாம் ஒரே ரத்தம் சீகுமா இருக்குது, வந்து என்கிட்ட வந்து பிச்சை கேக்குற, வீட்டுக்கிட்ட வர போ, எங்களுக்கு ஏதாவது தொத்திக்கு போகுதுன்னு எல்லாரும் விரட்டி விரட்டி அடிச்சாங்க. அவரு என்ன துரத்தினார்கள், மன உளைச்சலுக்கு ஆனேன், அவதூறு வார்த்தை பேசினார்கள். யாசகம் கொடுப்பதற்கு கூட என் நெட்டில் பக்கத்துல வந்து கொடுப்பதற்கு கூட அவருக்கு அஞ்சு தூரமா தூக்கி போட்டார்கள். நாய் போல நான் கவ்விக்கிட்டு வந்தேன்.
அப்படிப்பட்ட என்னுடைய கரங்கரால் சீர் ஒழியக்கூடிய இந்த கரத்தினாலே நான் பிசைந்த சாதத்தை வாங்கி நீ உண்ணுகிறார் என்றால் சாட்சாத்து காசிய விஸ்வநாதனை தவிர வேறு யாரால இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாராம். இறைவனை ஒருவன் தவிர மானிட பிறவியுடைய இந்த இழிவான உணவினை வாங்கி சாப்பிடுவதற்கு ஒரு மனம் இருக்கிறது என்றால் அது மனித பிறவி இருக்கல் ஆகாது ஒரு நாளும். அப்படி ஒருவன் பிறக்கவில்லை பூமியிலே, அது சாட்சாத் ஈசனான பெருமான் தான் இருக்க இயலும் என்று நான் முன்னுக்கூட்டியே தெரிந்து கொண்டேன். என் அருகாமையில் அமரும் போதே நான் புரிந்து கொண்டேன். அதனால உன் பெருமையை நான் யார்கிட்ட போய் சொல்றது, எனக்கு தெரியும் நீ சாப்பிட்டு போயா அப்படின்னாராம். அப்போ புரிந்துகிட்டேதான் வாழ்ந்த மனிதன். அப்பேற்பட்ட மகத்துவமான தெய்வ வழிபாடு இங்க உட்காரு பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி கூடிய சீக்கிரத்துல இந்த ஆலயம் நிச்சயமா ஒரு குடும்பங்களுக்கு நடக்கணும். நீங்க எல்லாம் அதுக்கு பொருளா அமையணும். முதல் ஆணையாக முதல் படிவமாக பிள்ளையார் சுழியாக ஐயா வந்து அந்த இடத்துல பத்தாயிரத்தி ஒரு ரூபாய் சுவாமிக்காக நன்கொடை சாமி கொடுத்தது அவர் கொடுக்கிறார். அதனால நீங்க எல்லாரும் தங்களால் இயன்ற உதவி இந்த ஆலயத்துக்கு தந்தருளி மிக விரைவிலே நாம இணைந்து கலந்து நின் அடியாரோடு இன்று வாழா கழித்திருந்த மாணிக்கவாசக பெருமான் சொல்றார் போல மலை இணைந்து இப்பணியை செய்வோம். சிவாயனம் திரு.